இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, வாங்க இன்னைக்கு நம்ம விடுபட்ட சொற்களோடு விளையாடலாம். பகுதி ஏழு, கேள்வி ஒன்று. டேஷ் கொண்டாட்டம் நண்டுக்கு திண்டாட்டம். பூனைக்கு, நரிக்கு, யானைக்கு, புலிக்கு. சரியான சொல் நரிக்கு. நரிக்கு கொண்டாட்டம், நண்டுக்கு திண்டாட்டம். டேஷ் மரம் தோப்பாகாது. தனி, இரு, ஒரு, சில. சரியான சொல் தனி. தனி மரம் தோப்பாகாது. சொல் வல்லவனை டேஷ் அரிது. சாதனை, வெற்றி, வெல்லல், செயல். சரியான சொல் வெல்லல். சொல் வல்லவனை வெல்லல் அரிது. சிறு துரும்பும் டேஷ் குத்த உதவும். பல், வேலை, மண், பனி. சரியான சொல் பல். சிறு துரும்பும் பல் குத்த உதவும். நெல்லுக்கு பாய்கிற டேஷ் புல்லுக்கும் பாயும். உப்பு, தண்ணீர், மண், கல். சரியான சொல் தண்ணீர். நெல்லுக்கு பாய்கிற தண்ணீர் புல்லுக்கும் பாயும். அத்திப்பழத்தை புட்டு பார்த்தால் டேஷ் புழு. சிறிது, ஒரு, அத்தனையும், பல. சரியான சொல் அத்தனையும். அத்திப்பழத்தை பிட்டு பார்த்தால் அத்தனையும் புழு. சொன்னதை சொல்லும் டேஷ். மகள், மகன், பிள்ளை, கிளிப்பிள்ளை.
சரியான சொல் கிளிப்பிள்ளை. சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை. அறுப்பு காலத்தில் எலிக்கு டேஷ் பெண்ஜாதி. இரண்டு, ஐந்து, நான்கு, பத்து. சரியான சொல் ஐந்து. அறுப்பு காலத்தில் எலிக்கு ஐந்து பெண்ஜாதி. டேஷ் கொடுத்தால் மடம் பிடுங்குவான். இடம், காசு, பணம், உணவு. சரியான சொல் இடம். இடம் கொடுத்தால் மடம் பிடுங்குவான். ஒன்றுபட்டால் டேஷ் வாழ்வு. நல்ல, சிறந்த, உண்டு, இனிய. சரியான சொல் உண்டு. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. கடுகு சிறுத்தாலும் டேஷ் போகுமா? நிறம், தன்மை, சிறப்பு, காரம். சரியான சொல் காரம். கடுகு சிறுத்தாலும் காரம் போகுமா? எருமை வாங்கும் முன்னே டேஷ் விலை கூறாதே. பால், வெண்ணெய், தயிர், நெய். சரியான சொல் நெய். எருமை வாங்கும் முன்னே நெய் விலை கூறாதே. காலம் டேஷ் போன்றது. தங்கம், பொன், வைரம், காற்று. சரியான சொல் பொன். காலம் பொன் போன்றது. டேஷ் விட்டாலும் தூவானம் விடவில்லை. புயல், காற்று, வெள்ளம், மழை.
சரியான சொல் மழை. மழை விட்டாலும் தூவானம் விடவில்லை. மௌனம் கலக டேஷ் நாசம், நன்மை, தீமை, கொடுமை. சரியான சொல் நாசம். மௌனம் கலக நாசம். கண்டதே டேஷ் கொண்டதே கோலம். படம், கானம், காட்சி, காடு. சரியான சொல் காட்சி. கண்டதே காட்சி கொண்டதே கோலம். ஆசை டேஷ் அறியாது. துக்கம், வெட்கம், கடினம், வேதனை. சரியான சொல் வெட்கம். ஆசை வெட்கம் அறியாது. வைத்தால் பிள்ளையார் டேஷ் எறிந்தால் சாணி. கழித்து, பழித்து, விழித்து, வலித்து. சரியான சொல் வலித்து. வைத்தால் பிள்ளையார் வலித்து எறிந்தால் சாணி. டேஷ் சட்டிக்கு பூனை காவல் வைக்கிறது போல். பால், சோற்று, வெண்ணெய், பருப்பு. சரியான சொல் பால். பால் சட்டிக்கு பூனை காவல் வைக்கிறது போல். தொட்டில் பழக்கம் டேஷ் வரைக்கும். சாலை, சுடுகாடு, வீடு, காடு. சரியான சொல் சுடுகாடு. தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும். நூலை போல சேலை தாயை போல டேஷ். குழந்தை, மகள், பிள்ளை, மகன்.
சரியான சொல் பிள்ளை. நூலைப் போல சேலை, தாயைப் போல பிள்ளை. எடுக்கிறது டேஷ் ஏறுகிறது பல்லாக்கு. பொற்காசு, தங்கம், பணம், பிச்சை. சரியான சொல் பிச்சை. எடுக்கிறது பிச்சை, ஏறுகிறது பல்லாக்கு. ஆனைக்கும் அடி டேஷ் சறுக்கும், வழுக்கும், விழும், வலிக்கும். சரியான சொல் சறுக்கும். ஆனைக்கும் அடி சறுக்கும். ஈட்டி எட்டு முழம் பாயும் டேஷ் பாதாளம் மட்டும் பாயும். வைரம், தங்கம், பணம், பொருள். சரியான சொல் பணம். ஈட்டி எட்டு முழம் பாயும், பணம் பாதாளம் மட்டும் பாயும். கூடி வாழ்ந்தால் டேஷ் நன்மை. கோடி, நூறு, பல, சில. என்ன ஃப்ரெண்ட்ஸ், சரியான சொல் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? அப்போ உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.